அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம +2 முடிச்சுட்டு B.Pharm அப்படிங்கிற ஒரு டிகிரியை வந்து நம்ம கேரியர் ஆப்ஷனாக எடுக்கலாமா, B.Pharm படித்தா வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், சேலரி பேக்கேஜ் எவ்வளோ, அதுக்கப்புறமேட்டு வந்து இனி வரும் காலங்களில் வந்து B.Pharm வந்து இந்த ஏஐ காலத்தில் எந்த மாதிரி குரோத் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். +2 முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கெரியரை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசின வரைக்கும் ஒரு ஃபேஷனபுளாக தான் வந்து B.Pharm நான் சூஸ் பண்ண போறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்டயே வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு அனுபவத்தின் மூலியமா ஒரு அட்வைஸ் நான் உங்களுக்கு தரேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெரியரை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த பயணத்தை வந்து நம்ம முழுமையாக நிறைவு செய்ய முடியும். அந்த பயணத்துக்குள்ள போயிட்டு நான் இப்படி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்க நிறைய பேர் எனக்கே தெரியும். அதனால விருப்பம் வந்து உங்களுக்கு முதல்ல இருக்குதாங்கிறது தான் முதல்ல பிரைமரி ஃபேக்டர். விருப்பம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திடீர்னு வந்து பிசிக்ஸ்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கலாம், நீங்க வந்து மேக்ஸ் நல்லா போடலாம், பயாலஜி வந்து உங்களுக்கு வந்து விருப்பமா இருக்கலாம், அதனால வந்து கெமிஸ்ட்ரி கூட உங்களுக்கு விருப்பமா இருக்கலாம். முதல்ல வந்து விருப்பம் எதன்பால் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து முதல்ல அதை வந்து கண்டிப்பா வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு அது ரிலேட்டடான கோர்ஸ் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பயணத்தை வந்து நீங்க முழுமையா நிறைவு செய்யணும்னு சொல்லி நான் சொல்றேன். நீங்க விருப்பமே இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு நான் ஏன் படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஃபீல் பண்றதை விட நான் இந்த கோர்ஸ் எடுத்து படிச்சேன்னா நான் வந்து அதுல வந்து சஸ்டைனபிலிட்டியா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியே வருவேன், நல்ல ரிசல்ட் கொடுப்பேன் அப்படின்னு உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு கான்ஃபிடன்ட் வந்து பில்ட் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் தெளிவா உட்காந்து யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. B.Pharm நான் படிக்க போறேன் அப்படின்னாவே முதல்ல வந்து பெஸ்ட் வந்து பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி தான். கெமிஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தேடல் இருக்கு. அதாவது வந்து நான் முழுசா வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரி தெரிஞ்சாதான் நீங்க ஒரு கேரியரை சூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கணும். ஏன்னா அங்க போய் நீங்க படிக்க போறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிஸ்ட்ரி தான். கெமிஸ்ட்ரி தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா பேசிக்னே சொல்லலாம். நாலு வருஷமும் பாத்தீங்கன்னா நீங்க கெமிஸ்ட்ரி வராத இயரே கிடையாது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிப்பீங்க, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிப்பீங்க, இந்த மாதிரி பலவிதமான கெமிஸ்ட்ரிஸ் படிச்சுட்டே இருப்பீங்க. பயாலஜி ஓரியன்டா இருக்கும். உங்களுக்கு மேக்ஸுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் கால்குலேஷன், ஒரு ஒரு டென்த்து லெவலில் கூடிய கால்குலேஷன் தெரிஞ்சா கூட நீங்க அதை வந்து நீங்க மேனேஜ் பண்ணிடலாம். ஆனா எனக்கு வந்து விருப்பமே இல்லை, கெமிஸ்ட்ரி வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து எனக்கு வந்து விருப்பமே இல்லாம நான் படிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க அந்த கோர்ஸை வந்து ஒரு வெளியில வரும்போது வந்து ஏனோ தானோன்னு சொல்லி வெளியே வந்துட்டு அப்புறம் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால முதல்ல வந்து டிசைட் பண்ணிக்கோங்க, எனக்கு எதுல விருப்பம் அதிகமா இருக்கு. நான் வந்து +2ல இந்த இந்த குரூப் எடுத்து படிச்சிருக்கேன், மேக்ஸ் பயாலஜி எடுத்து படிச்சிருக்கேன், ஸோ எனக்கு இந்த லைனில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இல்லைன்னா வந்து எனக்கு மேக்ஸ் நல்லா வருது, ஸோ இன்ஜினியரிங் லைனில் இருக்கு. ஸோ எந்த ஃபீல்டுலுமே வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி எங்கேயுமே கிடையாது. இன்ஜினியரிங்குமே இன்னைக்கு பூம் ஆயிட்டு வருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஐ வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக யாருமே உங்களுக்கு தர மாட்டாங்க. இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட என்ன ஸ்கில்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு வேலை தர போறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் வந்து முதல்ல ஒன்று டிசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு B.Pharm அப்படிங்கிற ஒரு கெரியருக்குள்ள வாங்க. இப்போ நான் B.Pharm அப்படிங்கிறது வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனாக சூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து இதை எங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்ன படிக்கிறதுங்கிறத விட எங்க படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்லுவேன். நீங்க வந்து இப்போ வந்து இது நாலு வருஷம் படிப்பு, B.Pharm அப்படிங்கிறது மொத்தம் நாலு வருஷம் படிப்பு, மொத்தம் எட்டு செமஸ்டர்ஸ் இருக்கும். இப்போ நீங்க வந்து +2 மார்க் அடிப்படையில் தான் இதை நம்ம எடுக்க போறோம். உங்களுக்கு வந்து +2 மார்க் அடிப்படையில் கவுன்சிலிங் கொடுத்து எடுக்க போறாங்க. ஸோ B.Pharm அதாவது அலைடு ஹெல்த் கோர்ஸ் எதுக்குமே உங்களுக்கு நீட் எக்ஸாம் கிடையாது. ஸோ அதனால தைரியமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா +2ல நல்ல மார்க் எடுத்திருக்க அப்படின்னா B.Pharm வந்து நீங்க ஒரு கரியர் ஆப்ஷனா சூஸ் பண்ணலாம். இப்போ நான் எங்க படிக்க போறேன் அப்படின்னு குழப்பம் வரும்போது பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஒரு டயர் ஒன் சிட்டிஸ்ல படிக்கிறதா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவேன். இப்போ நீங்க நல்ல மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ் சூஸ் பண்ணி படிக்கிறது எந்த தயக்கமும் காட்டணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் சொந்த ஊர்ல தான் படிப்பேன், நான் வந்து வெளியூர் போய் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவு வந்து முதல்ல வந்து நீங்க விடணும். நீங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாம அந்த இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து ரொம்ப டெப்தா இருக்கும்னு நான் சொல்வேன். இப்போ செகண்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து மெடிக்கல் காலேஜ் வந்து இப்போ எனக்கு கிடைச்சிருச்சு படிக்கிறேன். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் காலேஜ். பிரைவேட் காலேஜ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா டாப் டென் காலேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அதில் வந்து நீங்க தாராளமா படிக்கலாம். சாட் ஜிபிடில போய் ஜஸ்ட் நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னாவே அதுவே உங்களுக்கு கொடுத்துரும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ல வந்து எந்த இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்க வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்க வந்து நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து காலேஜ் சூஸ் பண்ணும்போது நீங்க அதை படிக்கணும். இப்போ நான் வந்து B.Pharm படிக்கிறேன், அதுல வந்து வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதுல வந்து வேலை வாய்ப்புகள் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு முடிச்சோடனே வேலை கிடைக்குமா, இல்லை நான் வேலை தேடி ரெசியூமை தூக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனியும் அலையணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நாலு வருஷ கோர்ஸ்ல வந்து எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கில்ஸா நீங்க வந்து வளர்த்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு முடிச்சோடனே வேலை கிடைக்குமா இல்லையாங்கிறது அது டிசைட் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன தேவை, முதல்ல டிகிரி வந்து நீங்க வந்து முதல்ல நல்ல விதமா முடிக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் பேசக்கூடிய ஸ்கில்ஸை வந்து நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா வளர்த்திக்கணும் நீங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனில வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நான் வந்து B.Pharm முடிச்சுட்டு நான் வெளியில வந்து நான் வந்து போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் இதை வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். அதனால நீங்க நாலு வருஷம் நீங்க படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து ரொம்ப நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. ஒரு செமினாரை எப்படி ப்ரெசென்ட் பண்றது, இது எல்லா ஸ்கில்ஸுமே நீங்க வளர்த்திக்கோங்க. நீங்களே போய் செமினார் எடுங்க, அதெல்லாம் எதுவுமே தயக்கம் காட்டாம எதுக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயப்படாம நீங்க போய் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பின்னாடி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பொதுவான ஒரு பொது புத்தியில என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நான் B.Pharm முடிச்சுட்டு வந்துட்டேன், நான் ஒரு மெடிக்கல் கடை வைக்கிறேன், இல்லை மெடிக்கல் ரெப்பா போறேன் அப்படிங்கறது வந்து காமனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போபியா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னத்த போய் இது பண்ணிட்டாங்க, ஒரு மெடிக்கல் கடை வச்சுட்டு இது எங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துருப்பாங்க அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. B.Pharm முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்ப நான் வந்து உள்ள போவேன். இப்ப நான் வந்து வந்த பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரக் வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் ஆகுது, அதை வந்து எப்படி டெலிவர் பண்றாங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணேன். ஸோ அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள இருக்கும்போது அந்த கோலை நோக்கி ஓ ஓடுறது தான் உங்களோட கரெக்டான வந்து வழியா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல பேர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களோட வந்து டைரக்ஷனை வந்து மாத்தாதீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. தர கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடிய குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு தர நிர்ணயம் சொல்லக்கூடிய குவாலிட்டி அஷூரன்ஸ் இருக்கு. ஒரு ட்ரக் தயாராகி வருது அப்படின்னா இவங்களோட இன்புட்ஸ் இல்லாம எதுவுமே வெளியே வராது. குவாலிட்டி அஷூரன்ஸ் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ஒரு வெரிஃபை பண்ணி அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த ட்ரக் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து பேக்கிங்கே வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து நீங்க ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்லயும் இருக்கிற மாதிரி தான் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா சேலரி வந்து ரொம்ப நீங்க வந்து ஹையா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனா குரோத்துங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இனிஷியலா வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்க கத்துக்க தான் போறீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த வந்து நீங்க கத்துக்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பேமெண்ட்டை பத்தி எந்த ஒரு கொரிஸும் இல்லாம நீங்க போனீங்க அப்படின்னா உங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். இல்ல எனக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து தான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு நீங்க ஐடி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு, ஃபார்மகோ விஜிலன்ஸ் சொல்லக்கூடிய இல்ல மெடிக்கல் கோடிங் இருக்கு. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெடிக்கல் ரெப்பா போகலாம், ஏரியா மேனேஜரா போகலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா வந்து சேலரி வந்து ஹைக்கா இருக்கும். பட் ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா சேலரி அப்படிங்கிறது எடுத்தோடனே பாத்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய எடுத்தோடனே நீங்க கத்துக்கும் போது என்ன சேலரி கொடுப்பாங்க அப்படியோ அதுதான் இங்கேயும் கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு குரோத்துங்கிறது உங்களுக்கு வந்து பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க B.Pharm படிச்சிட்டீங்க, இப்போ நெக்ஸ்ட் நான் வந்து எம்ஃபார்ம் பண்ண போறேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தாராளமா எம்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அதே ஃபீல்டில் வந்து ஒரு மேனேஜர் லெவலுக்கு நீங்க வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்ல நம்ம போய் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கூட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல போய் உட்கா நீங்க வந்து உட்காந்து ஒர்க் பண்ணலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேலரி நல்ல சேலரியாக கொடுக்கும். பட் இனிஷியலா வந்து நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கும் போது உங்களுக்கு சேலரி அப்படிங்கறத வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அது மட்டும்தான் இந்த ஃபீல்டோட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்லுவேன். இல்ல எனக்கு டிஸ்பென்சிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபார்மசியில போய் நீங்க பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு அதுல போய் நீங்க ரெஸ்யூம் கொடுத்து நீங்க அதுலயுமே போய் நீங்க வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதுலயுமே சேலரி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இனிஷியலா வந்து கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. நீங்க வந்து கத்துக்கும் போது எப்பவுமே சேலரிங்கிறது கம்மியா தான் இருக்கும். நம்ம மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, எனக்கு எடுத்தோடனே வந்து கை நிறைய சேலரி வரும், நான் வந்து ஒரு B.Pharm அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டி படிக்கிறேன், ஒரு எட்டு லட்ச ரூபா ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதை நான் வந்து இப்ப நான் வந்து கடனை உடனே வாங்கி நான் வந்து கட்டியிருப்பேன் அப்படிங்கும்போது சேலரி என்னப்பா இவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்தோடனே பேரண்ட்ஸ் வந்து அதை கேட்கறாங்க. பட் ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு துறை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் கத்துக்கிறீங்க. இப்ப வந்து ஒரு டாக்டர் இருக்கு, எடுத்தோடனே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்க ப்ராக்டிஸே பண்ண முடியும். ஏன்னா ஒரு அட்வொகேட் ஃபீல்டு, நீங்க வந்து அட்வொகேட் ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்தோடனே சேலரியில எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நீங்க இப்போ ஒருத்தர் ஜூனியரா ஒர்க் பண்ணணும், முதல்ல வந்து கேஸ் எடுத்து கத்துக்கணும். அதே மாதிரிதான் ஃபார்மசி ஃபீல்டும். முதல்ல வந்து ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்க தெளிவா வந்து படிக்க கத்துக்கணும். அப்ப வந்து உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நிறைய வந்து நீங்க பேஷண்ட்ஸ் அட்டன் பண்ணணும். ஒரு நாளைக்கு பூரா நீங்க மெடிக்கல்கள்ல வந்து உட்காந்து நீங்க சலிக்கணும். அப்பனா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கிறது வரும். ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் பிரிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்க வந்து அட்டன் பண்ணுவீங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து வரும். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபீல்டை தவிர வேற எதுவுமே இல்லையா அப்படின்னா நிறைய ஃபீல்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் செக்டார். இப்போ நீங்க வந்து B.Pharm அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி, நாலு வருஷ கோர்ஸ். இப்போ வந்து நீங்க B.Pharm முடிச்சிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதலாமா அப்படின்னா தாராளமா நீங்க எழுதலாம். எந்த எக்ஸாம்னா நீங்க எழுதலாம், அது உங்களோட விருப்பம். யூபிஎஸ்சி கூட நீங்க எழுதலாம், ஒரு ஆப்ஷனா சூஸ் பண்ணி கூட நீங்க யூபிஎஸ்சி எழுதலாம். இல்ல B.Pharm அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர், ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து நீங்க தாராளமா வந்து படிக்கலாம். தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம் நடத்துறாங்க. நீங்க வந்து டிகிரி நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து டெப்தா இருக்கு அப்படின்னா நீங்க ட்ரக் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து தாராளமா எழுதலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரொஃபஸரா இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க B.Pharm முடிச்சுட்டு நீங்க டி ஃபார்முக்கு வந்து நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ப்ரொஃபஸரா போகலாம். நீங்க அதே மாதிரி எம்ஃபார்ம் முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா B.Pharm வந்து நீங்க சொல்லிக் கொடுக்க போகலாம். அதே மாதிரி வந்து நான் பிஹெச்டி முடிச்சுட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யூனிவர்சிட்டிஸா இருக்கக்கூடிய ஜேஎஸ்எஸ், எஸ்ஆர்எம் மாதிரியான காலேஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரொஃபஸரா போகலாம். நீங்க அங்க டீனா கூட போகலாம். ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லா துறையில இருக்கக்கூடிய வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் B.Pharm இருக்கு. அதனால நீங்க B.Pharm அப்படிங்கறத வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ வந்து ஒரு ஒரு கம்பவுண்டர் மாதிரி ஒரு வந்து ஏதோ மெடிக்கல்ல வந்து வச்சு இருப்பாங்க, மெடிக்கல் ரெப்பா அலையணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற மித்தை வந்து விட்டுட்டு கரெக்டான பேத்வேல போனீங்க அப்படின்னா கரெக்டான இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து எந்த ஒரு சேலரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரியர் குரோத்துக்கு ஒரு அருமையான வந்து ஒரு கோர்ஸ் தான் நான் சொல்லுவேன். தாராளமாக நீங்கள் அதை இந்த ஃபீல்டை வந்து நீங்கள் எடுத்து படிக்கலாம். என்னடா அவன் B.Pharm பத்தி சொல்லுவான்னு பார்த்தேன் அப்படின்னா இவன் வந்து பயமுறுத்துறானே அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும். என்னுடைய B.Pharm நான் படிச்சுட்டு நான் வந்து ஒரு அரசு பள்ளியில படிச்ச ஒரு மாணவன். அரசு பள்ளியில படிச்சுட்டு நான் வந்து டாக்டர் ஆகும்னு சொல்லி எய்ம்ல இருந்தேன். பட் வந்து கட் ஆஃப் வந்து பத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியா வந்து ஒரு B.Pharm அப்படிங்கிற ஒரு மருத்துவ படிப்புக்குள்ள போகும்போது என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ், நான் எப்படி வேலை வாய்ப்பை வந்து இழந்தேன் அப்படிங்கிறத வச்சு நான் உங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முழுக்க முழுக்க நான் இந்த கோர்ஸ் படிச்சதுனால நாலு வருஷம் நான் அதை படிச்சு நான் வந்து அதை உணர்ந்ததுனால உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து B.Pharmனா வந்து இப்போ வந்து அந்த படிப்பை பத்தின ஒரு முழு விளக்கம், நான் நாலு வருஷம் படிக்கணும், இந்த காலேஜில் எவ்வளோ சீட்டு, இதை பத்தி நான் சொல்ல இங்க நான் வரல. இதை நீங்க வந்து சாட் ஜிபிடில போட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொட்டி கிடக்குது. நீங்க அதிலேயே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கே எல்லாமே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன். பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நான் வந்து இந்த டிகிரியில இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் தான் சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டுன்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா B.Pharm அப்படிங்கிறத வந்து ஒரு டிகிரி எடுத்து படிக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், எனக்கு வந்து விருப்பம் இருக்கா. என்னுடைய ஓவரால் சம்மரி அதுதான். அந்த வீடியோவோட சம்மரியே என்ன அப்படின்னா, எனக்கு விருப்பம் இருக்கா, கெமிஸ்ட்ரியில விருப்பம் இருக்கா, பயாலஜில விருப்பம் இருக்கா. ஏன்னா முக்கியமா வந்து இந்த நாலு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கெமிஸ்ட்ரி மட்டும் தான் படிக்க போறீங்க. முதல்ல வந்து நீங்க டிகிரி வந்து கம்ப்ளீட்டா நீங்க வந்து முதல்ல வந்து எந்த ஒரு அரியர்ஸும் இல்லாம நீங்க கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் உங்க ப்ரொஃபைல் வந்து நீட் ஆகும். ஏன்னா நீங்க அரியர் வைக்கல வச்சுட்டீங்க அப்படிங்கிறது செகண்டரி. பட் வந்து நம்ம டிகிரியை வந்து முதல்ல வந்து கரெக்டா முடிக்கணும் அப்படிங்கறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு போங்க. நான் வந்து காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபன்னுக்காக போறேன், ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போறேன் அப்படிங்கிற மாதிரி B.Pharm degree கிடையாது. இது ஒரு முழுக்க முழுக்க ப்ரொஃபஷனல் கோர்ஸ். நீங்க ஒரு ஒரு நாள் பூரா வந்து பாத்தீங்கன்னா லேப்ல வந்து ஒயிட் கோட்டை போட்டு தான் இருக்க போறீங்க. எப்படி வந்து அட்வொகேட் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கோட் போடுறாங்களோ, டாக்டர்ஸ் எப்படி ஒயிட் கோட் போடுறாங்க, நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா B.Pharm அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஒயிட் கோட்டை போட்டு எடுத்து போறோம். ஒரு ப்ரெஸ்டீஜியஸான வந்து ஒரு ஒரு கோர்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் B.Pharm படிச்சது வந்து அதுதான். ஒரு நாள் பூரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கோட்டை போட்டு நீங்க சுத்திட்டு இருக்க போறீங்க கேம்பஸ்குள்ள. அப்ப வந்து நீங்க முழுக்க முழுக்க லேப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி ஓரியன்டான லேப்ஸ் தான் நீங்க பண்ண போறீங்க. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து விருப்பம் இருக்கா அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து டிசைட் பண்ணா விருப்பம் தான் உங்களை வந்து ஓட வைக்கும்.
விருப்பம் இருந்தால் அதை நோக்கி தான் உங்க மனசு போகும். கண்டிப்பா அந்த கண்டிப்பா அந்த விஷயத்த வந்து நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஷனபிளா வந்து நான் ஒரு மெடிக்கல் ஃபீல்டு வரேன் அப்படிங்கிறதுக்காக படிக்காம விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா B.Pharm அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல வந்து ஒரு கோர்ஸ் தான். எல்லா ஃபீல்டும் இருக்கக்கூடிய இது மாதிரி இப்ப ஏஐ வந்துருச்சு, அதனால வந்து ஃபார்மசி எல்லாம் இழுத்து மூடிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஹெல்த் ஃபீல்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும். டாக்டர்ஸ் வந்து வந்து மருந்து வந்து ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. நம்ம B.Pharm ஆகிய நம்ம தான் வந்து அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம தான் டிஸ்பென்சிங் பண்றோம். நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு மருந்தை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சர்வீஸான ஒரு ஜாப்ல இருக்கும். அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இது வந்து ஏனோ தானா அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பொறுப்புணர்ச்சி மிக அதிகமா இருக்கிறதுனால நம்ம படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா படிக்கணும்னு சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். அந்த கண்ணும் கருத்துமா நீங்க படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்லுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க உங்களுக்கு ஃபர்தரா வந்து டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை நீங்க டைரக்டா வந்து எனக்கு கால் பண்ணி கேட்கணும், இதுல என்ன ஃபீல்டு இருக்கு, எப்படி நம்ம வந்து இது கரெக்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல நான் வந்து கொடுக்குறேன். நீங்க வந்து டைரக்டா என்னுடைய கால் பண்ணிக்கோன்னு நீங்க கேட்கலாம். ஸோ கரியர் கைடன்ஸ் பண்றது எனக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து நான் எப்பவுமே வந்து நான் நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாரு வேணா என்ன வேணா படிக்கலாம். எதையுமே வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து ரொம்ப ஹை லெவல்ல போய் உட்காரணும் அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். நாம வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிராமத்து இளைஞர்கள் நம்ம கீழே இருக்கோம், நாம வந்து இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது, நாம வந்து ஒரு ஒரு டிகிரி தான் படிக்கணும், ஒரு டிகிரி படிக்கக்கூடாது அப்படின்னு நான் என்னைக்குமே நினைக்க மாட்டேன். ஸோ நம்ம எந்த டிகிரியா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட அறிவை வளர்த்துக்கிட்டோம், நம்ம அப்டேட்டா இருந்தோம் அப்படின்னா யாருமே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து அடிமையா நடத்தவோ எதுவுமே முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால நீங்க டாக்டரா படிக்கலாம், இஸ்ரோக்கு போகலாம், B.Pharm படிக்கலாம், நீங்க என்ன டிகிரி வேணா படிக்கலாம். மெடிசன்ல எந்த கோர்ஸ் படிக்கணும் படிக்கணும்னு யாருமே சொல்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அதனால படிக்கிறத வந்து எப்பவுமே வந்து ஹை லெவல்ல படிங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து B.Pharm படிச்சு நல்ல ஒரு ஒரு ஜாபுக்கு போகணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விஷ் பண்றேன். So wish you all the best. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம Pharmacy Facts சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு ஃபீல்டை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். ஒவ்வொரு ஃபீல்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் எப்படி ரன் பண்ணணும், இப்போ இனிமேல் வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மாறப்போகுது, இப்போ ட்ரெண்ட் என்ன, இனிமேல் ட்ரக்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது, இப்போ வந்து இப்போ நேற்று கூட தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் அப்படிங்கிறத வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின மெடிசன் அப்டேட்ஸை வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து Pharmacy Facts சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போதும். ஸோ அனைவருக்கும் நன்றி.